ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர், அனைவருக்கும் வணக்கம். யூனிட் செவன் இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இந்த டாபிக் கீழே உள்ள அறநூல்கள். இதில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா இன்னா நாற்பது பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்னா நாற்பது பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில்னு பார்த்தோன்னாக்கா டுவெல்த்து சிறப்பு தமிழில் ஒரு அதை பற்றி ஒரு நாலு லைன் மட்டும் தான் இருக்கும். மற்றபடி வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஸ்கூல் புக்கில்னு பார்த்தோன்னா எதுவுமே இருக்காது. ஸோ இது ரிலேட்டடாக நம்ம வந்து அவுட் சோர்ஸு கவர்மெண்டில் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயரில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இன்னா நாற்பது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டுவெல்த்து சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் செவன்டீனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அதை பார்த்துட்டு அப்படியே கவர்மெண்டில் பார்க்கலாம். வாங்க ஆஃபீஸர். ஓகே, இது நமக்கு டுவெல்த்து சிறப்பு தமிழில் இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நான் நாற்பது அப்படின்னு சொல்லுவோம். நான் நாற்பது அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா நான்கு நூல்கள் இருக்கும். அதில் வந்து என்னென்ன அப்படின்னாக்கா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. சரிங்களா? ஸோ இந்த முதல் இரண்டு இருக்குது பார்த்தீங்களா, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, இது ரெண்டுமே வந்து அறநூல்கள் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த அறநூல்களை நமக்கு வந்து சிலபஸில் கொடுத்து பார்த்தினாக்கா இன்னா நாற்பது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னா நாற்பதுனா என்ன அப்படின்னாக்கா இன்னது துன்பம் தரும் என்று கூறும் நாற்பது வெண்பாக்களால் ஆன நூல் தான் இன்னா இன்னா நாற்பது. ஓகேங்களா? ஸோ துன்பம் தரத்தை பற்றி சொல்கிற நூல் தான் இன்னா நாற்பது. இந்த நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னாக்கா கபிலர். ஓகேங்களா? இந்த நூலின் ஆசிரியர் யார்? கபிலர். ஓகேங்களா? இவ்வளோதான் இந்த இன்னா நாற்பது ரிலேட்டடாக பார்த்தாங்க நம்ம ஸ்கூல் புக்கிலே இது மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? இது இன்னது துன்பம் தரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து லைஃபுக்கு துன்பம் தரும் அப்படின்ற மாதிரி துன்பத்தை பற்றி சொல்கிற நூல் தான் இந்த இன்னா நாற்பது. நாற்பது வெண்பாக்களால் ஆனதால் இது இன்னா நாற்பது. ஓகேங்களா? அதாவது துன்பம் நாற்பது அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னா நாற்பது அப்படின்றதுக்கான ஆசிரியர் யார் அப்படின்னாக்கா கபிலர். ஓகேங்களா? ஓகே, கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க ஆஃபீஸர். இது நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியலில் உள்ள சோர்ஸு. இன்னா நாற்பது. இன்னா நாற்பதில் கடவுள் வாழ்த்து நீங்களாக நாற்பது பாடல்கள் உள்ளன. ஓகேங்களா? ஸோ நாற்பது வெண்பாக்களால் ஆனதுன்னு பார்த்தோம். அது கடவுள் வாழ்த்து நீங்களாக. அப்போ கடவுள் வாழ்த்து சேர்த்தோம் அப்படின்னாக்கா நாற்பது ப்ளஸ் ஒன் இதில் இன்னா நாற்பதில். இதில் ஒவ்வொரு பாடலிலும் நான்கு கருத்துக்களை கொண்டு ஒவ்வொன்றையும் இன்னா என எடுத்து கூறுதலின் இது இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை கருத்துக்கள் இருக்கும்? நான்கு கருத்துகள் இருக்கும். அதில் ஒவ்வொன்றையுமே வந்து இன்னா இன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறதுனால இது இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. இந்த நூலை இயற்றியவர் கபிலதேவர். ஓகேங்களா? ஸோ இந்நூல் இயற்றியவர் யார்? கபிலர் ஆர் கபிலதேவர். ஓகேங்களா? ஆசிரியர் தமது கடவுள் வாழ்த்தில் சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் ஆகியோரை குறித்துள்ளார். ஓகேங்களா? ஸோ கடவுள் யார் யார் அப்படின்னாக்கா சிவன், பலராமன், அப்புறம் திருமால், அதாவது வந்து பெருமாள் சாமி, அப்புறம் முருகன், இவங்களெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு கடவுள் வாழ்த்தில்.
இதனால் இவர் சமய பொது நோக்கு உடையவர் என எண்ணம் இடம் உண்டு. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து சைவம் வைணவம் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து சொல்கிறதுனால இவர் வந்து சமய பொதுநோக்கு உடையவர் அப்படின்ற மாதிரி இது மூலமாக வந்து அறிந்து கொள்ள முடிகின்றது. இவ்வளோ தான் இங்கே கொடுத்துருக்க டீட்டெயில். சரிங்களா? ஸோ இன்னா நாற்பது இது கடவுள் வாழ்த்து நீங்களாக நாற்பது பாடல்கள் கொண்டது. இது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒவ்வொரு பாடலும் எத்தனை கருத்துகள் கொண்டது? நான்கு கருத்துக்களை கொண்டுள்ளது. மேலும் அந்த ஒவ்வொன்றையும் இன்னா இன்னா அப்படின்ற மாதிரி தான் எடுத்து கூறும். அதனால் இது இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. ஆசிரியர் கபிலதேவர் அல்லது கபிலர். ஆசிரியர் தமது கடவுள் வாழ்த்தில் சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் இவங்க எல்லாருமே வந்து குறித்து பேசுனதுனால அவர் சமய பொதுநோக்கு உடையவராக எண்ணப்படுகின்றார். இது நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் உள்ள சோர்ஸு. ஓகேங்களா? ஓகே, நமக்கு அவுட் சோர்ஸில் இதை தாண்டி எதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க ஆஃபீஸர். ஓகே, இப்போ நம்ம அவுட் சோர்ஸ் பார்க்க போகிறோம். இன்னா நாற்பது ஆசிரியர் யார்? கபிலர். ஓகேங்களா? இவர் வந்து சைவ சமயத்தை சார்ந்தவர் ஆவார். எந்த நூற்றாண்டு? நான்காம் நூற்றாண்டு. ஓகேங்களா? கபிலர் நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவர். மொத்த பாடல்கள் நாற்பது. ஓகேங்களா? மொத்த பாடல்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது பாடல்கள். ஓகேங்களா? இதெல்லாமே இன்னிசை வெண்பாக்களால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களை தொகுத்து கூறும் நூல். மொத்தம் நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களை தொகுத்து கூறும் நூலாக இந்த நூல் உள்ளது. ஓகேங்களா? இன்னானாலே துன்பம். ஸோ துன்பத்தை தொகுத்து கூறும் நூலாக இது உள்ளது. மொத்தம் வந்து நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. ஸோ இன்னா நாற்பதில் எத்தனை இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன அப்படின்னாக்கா நூற்றி அறுபத்தி நாலு. ஆசிரியர் கபிலர். அவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சைவ சமயத்தை சார்ந்தவர். அவர் எந்த நூற்றாண்டு? நான்காம் நூற்றாண்டு. மொத்தம் நாற்பது பாடல்கள். நாற்பது பாடல்கள் இன்னிசை வெண்பாக்களால் ஆனதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இது துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களை தொகுத்து கூறும் நூல் எது? இன்னா நாற்பது. எத்தனை இன்னா செயல்கள் சொல்லப்பட்டுள்ளது? நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு சில வரிகள் கொடுத்துருங்க பாருங்க. உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பின்னா, இங்கே இன்னான்னு வருதுங்களா? தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா, ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன் இன்னா, குழவிகள் உற்ற பிணி இன்னா, இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. ஸோ ஒவ்வொரு வரிகளிலுமே இன்னா இன்னா அப்படின்னு இருக்கும். அதை வச்சு நாம் இது இன்னா நாற்பது அப்படின்றத கெஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம எக்ஸ்ட்ரா என்ன நோட் பண்ணுறோம்? இவர் சைவ சமயத்தை சார்ந்தவர். எந்த நூற்றாண்டு? நான்காம் நூற்றாண்டு. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை பாடல் கொண்டது? நாற்பது பாடல்கள். நாற்பது பாடல்களும் இன்னிசை வெண்பாக்களால் ஆனது. இது துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களை வந்து தொகுத்து கூறும் நூலாக உள்ளது. எத்தனை இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன? நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. சரி, இந்த நம்பர்ஸில் ஞாபகம் வச்சுக்கலாமா? இங்கே நாலுன்னு படிச்சிருக்கோம், நாற்பதுன்னு படிச்சிருக்கோம், நூற்றி அறுபத்தி நாலுன்னு படிச்சிருக்கோம். நாலுன்றது நூற்றாண்டு, நாற்பது பாடல் கொண்டது, நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கொண்டது. ஒவ்வொரு பாடலிலும் இன்னா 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஓகேங்களா? ஓகே, இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா?
ஓகே, இங்கே பாருங்கள், இன்னா நாற்பது ஆசிரியர் கபிலர். எந்த சமயம்? சைவ சமயம். நாற்பது இன்னிசை பா வெண்பாக்களால் ஆனது. பாவகை வெண்பாதாம். காலம் நான்காம் நூற்றாண்டு. ஓகேங்களா? எந்த க காலம் அப்படின்னாக்கா நான்காம் நூற்றாண்டு. அதே மாதிரி ஆஃபீஸர் என்ன அப்படின்னாக்கா அறநூல்கள் எல்லாமே மேக்சிமம் வந்து என்ன பாவகையால் ஆனது? வெண்பாவால் ஆனது. சரிங்களா? அறநூல்கள் ரிலேட்டடாக பாவகைனாலே வெண்பாவால் தான் ஆனதாக இருக்கும் மேக்சிமம். காலம் பார்த்தீங்கன்னாக்கா நான்காம் நூற்றாண்டு. ஓகேங்களா? கபிலருடைய காலம் நான்காம் நூற்றாண்டு. அடுத்தது இது பெயர் காரணம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னா அப்படின்னாக்கா துன்பம் என்பது பொருள். ஸோ இன்னது இன்னது இன்னா, அதாவது இதெல்லாம் வந்து துன்பம் என நாற்பது பாடல்களில் கூறுவதனால் இது இன்னா நாற்பது என அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்து பொறுத்த வரைக்கும் சிவன், பலராமன், திருமால், முருகன் என்னும் நான்கு கடவுளரையும் வணங்காமை துன்பம் என கூறுகின்ற. ஓகேங்களா? ஸோ இவங்க நாலு பேரையும் வணங்காமல் இருக்கிறதுன்றது ஒரு துன்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பார். இந்த நூலானது துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களை தொகுத்து கூறும் நூலாக உள்ளது. ஓகேங்களா? ஸோ துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் எது அப்படின்னாக்கா இன்னா நாற்பது. சங்க கால கபிலரும் இவரும் வேறு வேறு ஆவார். ஓகேங்களா? சங்க காலத்தில் வந்து ஒரு கபிலர் இருந்திருக்காரு, அவரும் இவரும் வந்து வேறு வேறானவங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நூலில் நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. எத்தனை இன்னா செயல்கள் நம்ம பார்த்தோம்? நூற்றி அறுபத்தி நாலு இன்னாத செயல்கள் கூறப்பட்டுள்ளன. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது கபிலர். ஓகேங்களா? கபிலர் பொறுத்த வரைக்கும் பாரி மன்னனை பாடிய ச அதாவது வந்து கபிலரே வந்து மொத்தம் ஐந்து வகையினர் இருந்திருக்காங்க. பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர். ஓகேங்களா? ஸோ சங்க காலத்தில் ஒரு கபிலர் இருந்திருக்கான்னு பார்த்தோமா, அவர் வந்து பாரி மன்னனை பாடிய கபிலராக இருந்திருக்காரு. அடுத்தது இன்னா நாற்பது பாடிய கபிலர் ஒருத்தர் இருந்திருக்காரு. பதினொன்றாம் திருமுறையில் கூறப்படும் கபில தேவநாயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. பன்னிரு பாட்டிலே சில பாடலில் பாடிய கபிலர் இருக்காரு. அடுத்தது அகவற்பா பாடிய கபிலர் இருக்காரு. ஓகேங்களா? ஸோ கவ கபிலர்களே மொத்தம் ஐந்து வகையில இருந்து இருக்காங்களாம். ஓகேங்களா? முக்கிய அடிகள் பாருங்கள். உண்ணாது வைக்கும் பொருள் பெரும்பொருள் வைப்பு இன்னா, தீமையுடையோர் அருகில் இருத்தல் இன்னா. அதாவது தீமையுடையவங்ககிட்ட நம்ம பக்கத்தில் இருந்தாலே அது நமக்கு துன்பம் தான் தரும். ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன் இன்னா. ஓகேங்களா? ஸோ இன்னா இன்னான்னு முடிஞ்சாலே அது இன்னா நாற்பது. இன்னா நாற்பதுனாலே கபிலர். ஆசிரியர் வந்து சைவ சமயத்தை சார்ந்தவர். எத்தனை பைய வெண்பா நான் இன்னிசை வெண்பாக்களால் ஆனதுனாக்கா நாற்பது. இது அறநூல்களாலே வெண்பாவால் ஆனது. இவருடைய காலம், கபிலருடைய காலம் நான்காம் நூற்றாண்டு. ஓகேங்களா? எத்தனை இன்னா செயல்கள் கூறப்பட்டுன்னா நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. ஓகேங்களா? ஓகே, ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லையுமே வந்து நமக்கு மேக்ஸிமம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னாக்கா ஆசிரியர் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இன்னா நாற்பது இங்கே பாருங்கள், இங்கே வந்து பொருந்தாததுக்கு தேர்ந்தெடுன்னு கேட்டாங்க. ஸோ இன்னா நாற்பது ஆசிரியர் யார்? கபிலதேவர். ஓகேங்களா? இன்னா நாற்பது ஆசிரியர் கபிலர்.
அடுத்து இங்கே பாருங்க, இன்னா நாற்பது ஆசிரியர் கபிலர் ஆவார். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது நம்ம கபிலர் அப்படின்றவர் வந்து திருவள்ளுவர் மாலையிலே பாடல் இயற்றியிருப்பாருங்களா? திருக்குறளின் பெருமை கூறும் நூல் திருவள்ளுவர் மாலை. ஓகேங்களா? திருக்குறளின் பெருமை கூறும் நூல் திருவள்ளுவர் மாலை. அதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னாக்கா கபிலர் தான். ஸோ நமக்கு இன்னும் வந்து நிறைய கபிலர் கபிலர் ரிலேட்டடாக வந்து கொஸ்டின் இருக்குது. அது என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இங்கே பாருங்க, கபிலர் பாடிய அறநூலானது இன்னா நாற்பது. சரிங்களா? ஸோ இன்னா நாற்பது என்பது ஒரு அறநூல். அதை பாடியவர் யார்? கபிலர். எந்த நூற்றாண்டு? நான்காம் நூற்றாண்டு. இன்னா நாற்பது எத்தனை இன் இன்ப அதாவது இன்னிசை வெண்பாக்களானது? நாற்பது. எத்தனை இன்னா செயல்கள் பற்றி கூறப்பட்டுள்ளது? நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கூ கூறியுள்ளது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இங்கே பாருங்க. ஸோ இது வந்து கபிலர் பற்றி வந்து யார் யார் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பா கொடுத்துருப்பாங்க. வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என கபிலரை புகழ்ந்தவர் யார்? இளங்கீரனார். ஓகேங்களா? வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று கபிலரை புகழ்ந்தது யார் அப்படின்னாக்கா இளங்கீரனார் ஆவார். அதுவே வாய்மொழி கபிலர் அப்படி சொல்லிட்டு சொன்னது யாருனாக்கா நக்கீரர் சொல்லியிருப்பாரு. கபிலரை வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று சொன்னது இளங்கீரனார். வாய்மொழி கபிலன் சொல்லிட்டு சொன்னது நக்கீரர் சொல்லியிருப்பாரு. இது என்ன பாடல் தெரியுதுங்களா? திருவள்ளுவர் மாலையில் வருங்களா? திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற பாடலை பாடியவர் யார்? கபிலர். ஓகேங்களா? திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் திருவள்ளுவர் மாலை. ஆசிரியர் கபிலர் ஆவார். புலனழுக்கற்ற அந்தணாளன் என பாராட்டப்படுபவர் யார்? கபிலர். புலனழுக்கற்ற அந்தணாளன் கபிலர் ஆவார். ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்க, கபிலரை பிற கவிஞர்கள் புகழ்ந்ததை பற்றி வந்து ஒரு பொறுத்து கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க. கபிலரை வாய்மொழி கபிலர் என்று கூறியவர் யார்? நக்கீரர். ஓகேங்களா? வாய்மொழி கபிலர் என்று சொன்னது யாரு? நக்கீரர் சொல்லியிருக்காரு. அடுத்தது நல்லிசை கபிலன் என்று கூறியவர் யார்? பெருங்குன்றூர் கிழார். கபிலரை நல்லிசை கபிலன் என்று கூறியவர் பெருங்குன்றூர் கிழார். வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று கூறியவர் இளங்கீரனார். கபிலரை வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று சொன்னது இளங்கீரனார். அடுத்தது பொய்யா நாவிற் கபிலன் என்று கூறியவர் மாரோகத்து நப்பசலையார். பொய்யா நாவிற் கபிலர் என்று சொன்னது யார் அப்படின்னாக்கா மாரோகத்து நப்பசலையார். ஓகேங்களா? ஸோ நக்கீரர். ஓகேங்களா? நக்கீரர் அப்படின்றது வாய்மொழி கபிலர் சொல்லியிருப்பாரா? ஸோ வாய்க்குள்ளே தான் நாக்கு இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பெருங்குன்றூர் கிழார் நல்லிசை கபிலன். ஓகேங்களா? நல்லி எலும்பை கிழவங்களால் கடிக்க முடியாது.
இளங்கீரனார் பெருத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலர் என்று சொன்னார். ஓகேங்களா? ஸோ யங்ஸ்டர்ஸ், இளமை பசங்கள்லாம் கேள்வி கேட்டாலே வெறுத்துடுவானுங்க. மாரோக்கத்து நப்பசலையர் என்ன சொல்லியிருக்காரு? பொய்யா நாவிற் கபிலர். ஓகேங்களா? பொய் பேசணும் அப்படின்னாக்கா நாம் மாறி மாறி வந்து சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மாரோக்கத்து நப்பசலையார் என்ன சொல்லியிருக்காருனாக்கா பொய்யா நாவிற் கபிலர். ஓகேங்களா ஆஃபீஸர்? அடுத்தது திரும்ப இங்கே பாருங்கள். புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று புகழப்படுவர் யார்? கபிலர். கபிலர் வந்து புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று அழைக்கப்பட்டார். அடுத்து இங்கே பாருங்க. திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவர் யார்? கபிலர். ஓகேங்களா? ஸோ கபிலர் பற்றி இதான் நமக்கு எக்ஸாமில் ரிலேட்டடாக கேட்டது. ஸோ இன்னா நாற்பது பற்றி பார்த்தோன்னாக்கா ஆசிரியர் தான் நமக்கு வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. மற்ற டேட்டாவை நம்ம நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? நாற்பது பாடல் கொண்டது, துன்பம் தரக்கூடிய இன்னிசை வெண்பாக்களால் ஆனதுன்னு பார்த்தோம். ஒவ்வொரு பாடலிலும் இன்னா இன்னா அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை வச்சு நம்ம அந்த பாடல் வந்து கெஸ் பண்ணிடலாம் பார்த்தோம். நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்களை பற்றி சொல்லுகின்ற பார்த்தோம். ஆசிரியர் யார்? கபிலர். அவர் நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவர் என்று பார்த்தோம். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, இன்னா நாற்பது பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப சின்ன கண்டென்ட் தான். ஸோ இது நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? Thank you.